அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது pogar பன்னெண்டாயிரத்துல சொன்ன ஒரு பூட்டு திறக்கக்கூடிய ஒரு வித்தையை நம்ம பார்க்க போறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது கல்லெலி. இந்த கல்லெலி காட்டு பகுதியில உங்களுக்கு இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வாயில எப்பயுமே ஒரு கல்லு வச்சிருக்கும். அதாவது அதோட குகைக்குள்ள இருக்கும்போது அது வாயில ஒரு கல் ஒண்ணு இருக்கும். அந்த எலியை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அது வந்து பூமிக்குள்ளார வந்து ஓட்டை போட்டு பூமிக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு நீங்க ஒரு சைடு புகையை வச்சு இன்னொரு சைடு குழி நோண்டிங்கன்னா அந்த எலி வெளியே வந்து ஓட ஆரம்பிக்கும். அதை ஓடும்போது அந்த எலி நீங்க புடிச்சீங்கன்னா அது வாய்க்குள்ள இருக்கிற கல்லை வெளியே எடுக்கணும். அந்த கல் ரொம்ப சின்ன கல்லா தான் உங்களுக்கு இருக்கும், பெருசா இருக்காது. அந்த கல்லு பாக்கறதுக்கு உங்களுக்கு படிகார கல்லு மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த படிகார கல்லு மாதிரி ரொம்ப பளபளப்பா உங்களுக்கு இருக்கும். அதை எடுத்து ஒரு தாயத்துல அடைச்சி உங்க வலது கையோட மணிக்கட்டுல கட்டிக்கோங்க. கட்டின பிறகு ஏதாவது ஒரு பூட்டை பார்த்து அந்த பூட்டை நீங்க ஓங்கி உங்க கையால் அடிச்சீங்கன்னாவே அந்த பூட்டு திறக்க ஆரம்பிச்சிடும். அந்த பூட்டு இரும்பால செஞ்ச பூட்டா மட்டும்தான் இருக்கணும். வேற ஏதாவது ஒரு உலோகத்தால செய்யப்பட்ட பூட்டா இருந்தா உங்களால அதை திறக்க முடியாது. இரும்புல செஞ்ச எந்த ஒரு பூட்டா இருந்தாலும் நீங்க கையில அடிச்சாவே உங்களுக்கு திறக்க ஆரம்பிச்சிடும். இதை நமக்கு pogar பன்னெண்டாயிரத்துல இதை பத்தி விரிவா கொடுத்திருக்காரு. மிக்க நன்றி.